Okay, your time start now.
Sir சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தவசுகுடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே பாலையா என்கின்ற முன்னாள் நினைவாக கொல்லங்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மெய்யான மூர்த்தி அவர்கள் லீலாவுடைய ராவணன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
அச்சங்குடி அய்யனார் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாச காலை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பாகை வால்கோட்டை நாடு கவரிப்பட்டி சந்திரகருப்பு துணையோடு சந்திவனங்களை உள்ளாந்துருங்க. அப்ப சேஃப்டி ஆடுங்க. முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தவசுகுடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே பாலையா என்கிற முன்னணி நினைவாக கொல்லங்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மெய்கான மூர்த்தி அவர் லீலாவளி ராவணன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று அண்ணே சப்ஜூட் ஒரு ஆள் காயம்னா சப்ஜூட் கையை தூக்கிட்டு ஒரு ஆள் இறக்கிங்கண்ணே. பனியனை மாத்தி இறங்க, பனியனை மாத்திட்டு இறங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை உள்ள உட்காந்துங்கண்ணே. கௌரிப்பட்டி சந்தனகர் துணையோடு சண்டை வீரன் குழு வீரர்கள் எங்களுடைய அழைப்புதலை ஏற்று அறிவித்த முன்கூட்டியே வந்த கௌரிப்பட்டி சந்தனகர் துணையோடு சண்டை வீரன் குழு வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
சவுண்ட் வச்சிருங்க அண்ணே, ரேடியோ சுட்டானே சவுண்ட் வச்சிருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம வாக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பெறுத்தீரா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சூரக்குடி சவுட் ஐயனார் குழு வீரர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
என்று குலவையிட்டால் காலையில் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள். வெல்வது யார்,
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார் சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் தவசுகுடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்
கே பாலையா என்கின்ற முனையணி நினைவாக வெள்ளாங்கோடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்
மெய்ஞானமூர்த்தி லீலாவதி ராவணன் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
அச்சங்குடி அய்யனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்,
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்திலே திணித்து
இரவிடன் ஓக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
ஓரம் வந்துக்கிறேன்.
அண்ணே, ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற ஆளு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்கிறாங்க. மாடை பாக்குறோம், உங்களை பாக்குறதானே. அண்ணே, ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற ஆளு உங்களை தானே சொல்றான். அண்ணே, ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற அண்ணே, காது கேக்குதானே? அண்ணே, நாங்க மாட்டை பார்க்கணும்னே, உங்களை பார்க்க முடியலண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே முதல் சுற்று
மாட்டினுடைய உரிமையாளர்களை, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நாடு போற்று மாமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இடையோர் கைகோர்க்க,
வரலாறு பைச வைத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும்
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய்மார்களுக்கு
வாடி வாச திறக்கும் வரை வீடு வாச திறக்க மாட்டோம் என போராடி அத்தனை தாய்மார்களுக்கும்
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு
நன்றி கடன்களை உரத்தாக்கி பாரம்பரியம் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன் ரசித்து பெற்ற வீர விளைந்த மன்னாம் சிவகங்கை மாவட்டத்திலே சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் வட்டம் தவசுகுடி மண்ணிலே அருள்பாடு கொண்டிருக்கின்ற தவசுடைய ஐயனார் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
ஆக கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்க மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நேற்றி திலகமைத்து நிறைமாலை ஓட்டி மண்ணள்ளி கைதேத்தி அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி கொத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விகத்தாடி இளம் கொத்தி மண் தேவம் தெய்வ அருள்வாக்கு திகைத்தீர காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பன ஜோர சிறு வீரரை உற்சாகப்படுத்துங்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் நீட்டி அசுரனாய் ஆடும் அழகரே.
வீசும் காட்டில் உன் மேனி அசைய தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய ஏழு வண்ணம் நிறத்தி சூட்டிய வட கயிறு மண்ணை பின்தொடரா.
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள.
மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு நீயே திமிரன்ன ஆடுகின்ற காலையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வேறு சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தவசுகுடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே பாலையா என்கின்ற முனையாண்டி நினைவாக கொல்லங்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மெய்ஞான மூர்த்தி லீலாவளி ராவணன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது பனங்காட்டு நரிகளா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாசவரது காளையை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தவசுகுடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே பாலையா என்கின்ற முனியார் நினைவாக
சட்டையோட வாரி அண்ணே, அண்ணே சட்டையோட வர கூட சொன்னோம்லண்ணே.
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மெய்ஞான மூர்த்தி லீலாவளி ராவணன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய வீரவன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அச்சங்குடி ஐயனார்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
பெண்கள் குழப்பையிட்டால் காலையும் சதுராடு.
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
எங்கள் அழைப்பு நேற்று வருகை பிறந்துள்ள அன்று முதல் இன்று வரை தனக்கென ஜனகன வரவு பெற்ற சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உரைநாச்சி அம்மன் வீரர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கம ஓக்கம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பெறுத்தீரா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
ஜோர சீட்டடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்களின் கரவோசை
வீரர்களை நோக்க மருந்து
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் வாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்கள் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தாமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பருத்திடா. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தவசுகுடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே பாலையா என்கின்ற முன்னாள் நினைவாக கொல்லங்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மெய்கான மூர்த்தி லீலாவளி ராவணன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி மடக்கே வீரர் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் அச்சங்குடி அய்யனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். அல்ல ஜோர வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
முன்னாடி ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது மாடு எங்களுக்கு, ஏதோ தவறு பண்ண ஒண்ணுமே தெரியாதுனே. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா
இல்லை ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்காம நோக்காம வள்ளி தந்தீரா
வெற்றி பரிசை எட்டி பருத்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மைசெட்டுக்காரனே சவுண்ட் இறங்கிட்டே இருக்கனே, சவுண்டை ஏத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வெல்வது யார்,
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில்ல ஆட்டம் வீர் குறைந்து ஏங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டோம்.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சை சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களுடைய வீரத்தை மார்பு கட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம்.
தங்களுக்காக கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்கள், நல்ல சேர சீட்டு வீரரை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்காம ஓக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து.
அண்ணே தவசகுடி பாலாஜி எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு உங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
புது மாப்பிள்ள பிரதீப் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா.
நல்ல சேர வீரரை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். காளையா அண்ணே மாட்டை விட்டுருங்க. நடந்து முடிந்த
சிவகங்கை மாவட்டம் அச்சங்குடி அய்யனார் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அண்ணே உங்க வீரத்தை கொண்டு வெளியில கொண்டாடிங்க. தொடைய தட்டெல்லாம் இங்க வச்சுக்காதீங்கண்ணே.
விரைந்து வாங்க. திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகா.